Karthigai Deepam hero Karthik தப்பானவர்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மாதிரியா நடிகை மீரா கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிட்டு வர கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நடிகை மீரா கிருஷ்ணன் அந்த சீரியலில் தனக்கு மகனாக நடிக்கிற நடிகர் கார்த்திக் பற்றி பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் சீரியல் நடிகர் கார்த்திக் பார்த்தீங்கன்னா கனா காணும் காலங்கள், ஆஃபீஸ் இந்த மாதிரியான சீரியல்களை நடிச்சிருந்தாலும் அவருக்கு ஜீ தமிழில் கதாநாயகனாக நடித்த செம்பருத்தி சீரியல் பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்துச்சு. டிஆர்பியில் சன் டிவி சீரியல் தான் எப்போதுமே முதலிடத்தில் இருக்கும். ஆனால் முதல் முறையாக செம்பருத்தி சீரியல் மூலியமாக ஜீ தமிழ் டிஆர்பியில் முதலிடம் பிடிச்சிது. இந்த சீரியல் மூலியமாகவே அதிகமான ரசிகர்கள் கார்த்திக்கு உருவாகிட்டாங்க. ஆனால் செம்பருத்தி சீரியலில் கார்த்திக் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சீரியல் தரப்பினரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் திடீர்னு சீரியலிருந்து தான் விலக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு விலகி இருந்தார். அதை தொடர்ந்து ஒரு திரைப்படத்தை நடித்து இயக்கியும் இருந்தார். ஆனால் அது அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு பெரிய அளவில் வெற்றி பெறலை. இந்த நிலையில தான் மறுபடியும் ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சீரியலில் கதாநாயகனாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அம்மாவா அந்த சீரியலில் நடிகை மீரா கிருஷ்ணன் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் பேசிக்கிட்டு இருக்கும்போது கார்த்திக் ராஜ் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. அதில் நான் இந்த சீரியலில் கமிட் ஆனப்போ கார்த்திக் ராஜ் பற்றி எல்லாருமே தப்பு தப்பாக தான் பேசினாங்க. அதே நேரத்தில் அவர் பற்றி சில சர்ச்சைகளும் வலம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அவர் தப்பானவர் அப்படிங்கிற ரீதியில் சிலர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சீரியலில் நான் அவரோட நடித்ததுக்கு அப்புறமா தான் அவரை பற்றி என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவர் என்னை விட ஒரு 2-3 வயசு சின்ன பையன்தான். ஆனால் சினிமாவில் உள்ள பல விஷயங்களுமே நமக்காக அவர் சொல்லி தருவார். சீரியலில் நான் அவருக்கு அம்மாவாக நடிக்கிறதுனால நிஜத்துலையும் அம்மா கிட்ட பழகுறது போல தான் கார்த்திக் என்கிட்ட நடந்துக்குவார். வெளியில் தெரிகிறது எல்லாமே ஒரு மாயை தான். ஆனால் நிஜத்தில் நம்ம ஒருத்தங்களோட பழகும்போது தான் அவரை பற்றி நமக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இப்போது கார்த்திக் ராஜ் பற்றி நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நான் இதுக்கு முன்னாடி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நடிச்சிருந்தேன். அந்த சீரியலில் என்னுடைய மகனா தீபக் நடிச்சிருந்தார். அவர் என்னை விடவும் வயசில் மூத்தவர். நான் அவருக்கு அம்மாவாக நடித்தேன். இப்போது கார்த்திகை தீபம் சீரியல்லையும் கார்த்திக்குக்கு அம்மாவாக நடிக்கிறேன். ஆனால் அவர் என்னோட சின்ன பையன்தான். ஆனாலும் அவங்க எல்லாருமே எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தராங்க. அதே போல் ஒரே குடும்பமாக தான் நாங்கள் எல்லாருமே பழகுறோம். இந்த மாதிரியாகவும் நடிகை மீரா கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த பேட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. அதே நேரத்தில் அப்போது மீரா கிருஷ்ணன் வந்துட்டு இவ்வளோ சின்னவங்க தானா, because அவங்க அம்மா கேரக்டர் நடிக்கிறதுனால அவங்க வந்துட்டு வயசில் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா மக்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இவங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரியுது, தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நடிக்கிற தீபக்கே பார்த்தீங்கன்னா அந்த சீரியலில் அவங்களுக்கு மகனாக நடிச்சிருப்பாங்க. பட் வயசில் அவர் தான் மூத்தவர் அப்படிங்கிற மாதிரியா ஒரு ஷாக்கிங்கான தகவலை கூட பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ராஜ்க்கு வந்துட்டு நிறைய ரசிகர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர் குறித்துமே இப்போது மீரா கிருஷ்ணன் வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணதுனால இப்போது கார்த்திக் ராஜ் ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு அதிகமான பாராட்டுகளையும் கருத்துக்களையும் குவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே நீங்கள் ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா கார்த்திக் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் அவர் நடித்த ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.